இலங்கை போட்டியாளர்கள் saregamapa மேடையில் எல்லாட்டா ஒரு பிரபலமான தொலைக்காட்சி ஒன்றில் போய் இலங்கையில் இருந்து, யாழ்ப்பாணத்தில் இருந்து, மலையகத்தில் இருந்துன்னு போகும் பொழுது அவர்களுக்கான சப்போர்ட் எல்லாட்டா அவர்களை கொண்டாடுற தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு காரணம் இந்த லெமன் பப் பிஸ்கெட்டோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இலங்கை போட்டியாளர்கள், saregamapa இசை மேடை, lemon puff biscuit, இந்த மூன்று விடயங்களை இணைச்சு ஒரு முக்கியமான விடயத்தை பேசலாம். அதாவது இலங்கையில் பல பிஸ்கெட் இருந்தாலுமே லெமன் பப் பிஸ்கெட்டுக்கு எப்பயுமே ஒரு தனி இடம் இருக்குது. ஒரு வீட்டில் விசேடமாக ஆட்கள் வந்தால் அவங்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாட்டா ஒருத்தரை பார்க்கும் போகும்போது கொண்டு போய் கொடுக்குறதா இருக்கட்டும், லெமன் பப் பிஸ்கெட் தான் இருக்கும். அதுவும் லெமன் பப் அப்படியே அதை எடுத்து அதுக்கு மேலே சீனி தூவி இருக்கிறது, நடுவில் அப்படியே ஒரு மஞ்சள் க்ரீம், இதெல்லாம் அப்படியே நினைவுக்கு வரலாம். ஆனால் இப்போ இந்த லெமன் பப்போட விளம்பரம் இன்னும் கொஞ்சம் மேலே போயிருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு காரணமாக ஒரு saregamapa மேடை தான் அமைஞ்சிருக்கு. saregamapa மேடையில் விஜயலோசன் பாடி முடிக்கிறாரு. விஜயலோசனுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாங்க லெமன் பப் பிஸ்கெட். ஏன்னா லெமன் பப் இலங்கையில் இருக்கும், அவர் மிஸ் பண்ணுவார்னு நினச்சி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே இதால் ஒரு பெரிய சேனலில் ஒரு இலங்கையோட ப்ராடக்டை ஒரு விளம்பரப்படுத்தின மாதிரி தான் அது. உண்மையிலேயே லெமன் பப்புக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. இன்னும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட் இருக்குன்னு சொல்லி அடுத்த முறை கேட்டு வாங்குவாங்க. இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. உண்மையிலேயே இதுதான் உண்மையான ஒரு நிலவரம். குறிப்பாக இப்போ மலையகத்தில் இருந்து போகிறாங்க, யாழ்ப்பாணத்தில் இருந்து போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க நிச்சயமாக எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மலையகம் தங்களோட ஊர், இங்கே இப்படி தான் இருக்குது, எங்களோட மக்கள் இப்படி இருக்கிறாங்கன்ற விடயங்களை சொல்லுவாங்க. அது சொல்லும் பொழுது அதை தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுது புலம்பெயர்ந்திருக்கிற உறவுகளாக இருக்கட்டும், இல்லாட்டா வெளி உலகத்துக்காக இருக்கட்டும், இந்த இடங்களை பற்றி, மக்களை பற்றி, வாழ்வியலை பற்றி ஒரு விஷயம் போய் சேருது. அந்த ஒரு உணர்வு ரீதியான ஒரு எமோஷ்னல் கனெக்ட் தான் இவ்வளவு தூரத்துக்கு ஒரு இலங்கை போட்டியாளர்களை கொண்டாட வைக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. பொதுவாகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டு போனால் இவன் என்ன நேஷ்னல் டீமுக்கு விளையாட போகிறானா, சும்மா இருங்கடான்னு சொல்கிற அதே ஆட்கள், இல்லாட்டா ஒரு பிள்ளை நல்லா பாடுன்னா ஆக மிஞ்சினா கோஷ்டியில் போய் பாட போகிறேன்னு சொல்ல போகிற இதே ஆட்கள் தான் ஒரு பிள்ளை ஒரு சேனலில் போய் பாடி நல்ல இடத்துக்கு வரும் பொழுது சந்தோஷப்படுறாங்க, தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு உணர்வு ரீதியான கனெக்ஷன் இருக்குது. அதுதான் எப்படி இந்த லெமன் பப் வந்து பல பேருக்கு தெரிஞ்சதோ அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடங்கள், இல்லாட்டா மலையகத்தில் இருக்கிற வாழ்வியல் முறைகள் எல்லாம் எல்லாருக்கும் போய் சேருதே என்ற ஒரு மன உணர்வு, அதில் கிடைக்கிற சந்தோஷம்தான் இலங்கை போட்டியாளர்களை பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் கொண்டாட வைக்குது. எங்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. எல்லாட்டா தங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவங்களா அவங்கள கருதுறதுக்கு காரணம் இதுதான். இந்த லெமன் பப் கதையோட இதை சொல்கிறதால ஒன்றும் இதில் பெரிய மாற்றம் நடந்துட போகல. ரெண்டுமே ஒரே விஷயம். ஒரு மேடை அதை எப்படி வெளிச்சம் போட்டு காட்டுதுன்றதான் உண்மை. அந்த இடத்துல எங்கட ஊரை சேர்ந்த இல்லாட்ட எங்கட நாட்டு பிள்ளைகள் போய் நிற்கும் பொழுது சந்தோஷப்படுறாங்க, பாராட்டுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க. இதுதான் உண்மை. சில நேரம் இந்த கருத்துக்களில் உங்களுக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இல்லாட்டா இதை விட என்ன உங்களை நெருக்கமாக ஒரு போட்டியாளரோட அணுக வைக்கிறதுன்ற விடயங்கள் ஏதாச்சும் இருந்தால் கொமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த கொமெண்ட்ஸ்களை பார்ப்போம். முடிஞ்சால் அடுத்த முறை அந்த விடயங்களையும் உள்வாங்கலாம். Thum shak.